எல்லாம் நார்மலா இருக்கு, பயப்படுறதுக்கு ஒண்ணு இல்ல. மூணு நாள் ரெஸ்ட் எடுக்கணும், அது போதும்.
நீங்க நல்லா இருக்கணுமா?
வரமா.
தங்கராசு, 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 இப்படி பத்தாம் பஸ்லயா இருக்கிறியப்பா. அந்த மயில்சாமி உனக்கு விஷத்தை வச்சுட்டான். நல்ல வேளை அந்த கடவுள் உன்னை காப்பாத்திட்டாரு.
தங்கராசு, அந்த பொண்ணை செத்தவ மாதிரி நடிக்க வச்சு உன்னை உண்மையிலேயே சாகடிக்கிறதுக்கு அவங்க அப்பம் போட்ட திட்டம் தாண்டா நீ இப்படி கிடக்குற.
அம்மா, நான் மஞ்சுளா மேல உயிரை வச்சிருக்கேன்.
என்னப்பா?
நீ சொன்ன அப்புறமும் என்னால அவளை மறக்க முடியலம்மா.
உன்னால அவளை மறக்க முடியல. நான் கண்ணுக்கு கண்ணா வளர்த்த என் மகளை என்னால மறக்க முடியலையே.
அம்மா, இறந்து போன அக்காவுக்கும் மஞ்சுளாவுக்கும் என்னம்மா சம்பந்தம்?
சொல்றேன்ப்பா, சொல்றேன். உங்க அக்கா செத்து போனான்னு மட்டும்தான் உனக்கு தெரியும். அவ எப்படி செத்தாங்கிறது உனக்கு தெரியாது. உங்க அப்பனுக்கு கூட தெரியாதுப்பா.
என்னம்மா சொல்ற? விவரமா சொல்ல.
அவ வயிற்று வலி தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு தான் இந்த ஊருக்கெல்லாம் நான் சொல்லி இருந்தேன். அவ அப்படி சாகலப்பா, அப்படி சாகலப்பா. நீ அஞ்சு வயசு குழந்தையா இருக்கும்போது உன்னை தூக்கிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு நான் வைத்தியம் பார்க்க போயிருந்தேன். சாராயங்காய்ச்சற வேலைக்கு போன உங்க அப்பா வீட்டுல தனியா இருந்த உங்க அக்காவையும் கூட்டிட்டு போனாரு. அங்கதான்ப்பா, அங்கதான்ப்பா அந்த கொடுமை நடந்துச்சு.
அடுப்ப எரிய விடுமா? ஏ போங்கய்யா, எல்லாரும் போய் வேலையை பாருங்க சும்மா. ஏமா கஷ்டமா இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
யோ வாயா.
ம், கூப்பிட்டீங்களா ஐயா?
யாரு உன் பொண்ணா?
ஆமாங்க ஐயா.
உன் பொண்டாட்டி ஜாடையா? பார்த்தா தெரியுது. குடி.
வேண்டாம் ஐயா.
முதலாளியும் தொழிலாளியும் சமமா இருக்கணும்னு நினைக்கிற ஆளியா நானே? குடிய. ஏன் உன் பொண்ணை இந்த வேலைக்கெல்லாம் விட்ட?
அது என் பொண்டாட்டி பிரசவம் பார்க்க வெளியூர் போயிடுச்சுங்க.
சொல்லு. சரி
வீட்டுல பொண்ணு தனியா இருந்துச்சு, அதான் கையோட கூட்டியாந்துட்டேன்.
சரி, அது சரி. இதை விட பாதுகாப்பான இடம் வேற எங்க இருக்குது? நீ சாப்பிடியா? சாப்பிடு.
ஆ போதுங்க.
என்ன போதும்? குடிய. ஒரே ரவுண்டோட நிறுத்திட்டா உறவு படிய உறவு தொடர வேணா. சாப்பிடு.
சரிங்க.
இங்க
மல்லி, மல்லி.
என்னப்பா?
ஐயாவுக்கு விக்கல் எடுக்குது, உள்ள போய் கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து கொடு.
சரிப்பா.
பொண்ணு கண்டிஷனா வளர்த்துருக்க, சொன்ன உள்ள போயிடுச்சு பார். இந்தா சாப்பிடு.
சரிங்க. ஆமா ஆமா.
ஐயா, நீங்களா? நீங்க பெரியவங்க, இதெல்லாம் தப்புங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் தப்புன்னு சொல்றதே தப்பு. ஒண்ணு நான் ஒரு நாள் சுகத்துக்காக தொடல, ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வாழ்நாள் பூரா வச்சு காப்பாத்துறேன். அட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். அட
ஐயா, இங்க யாருக்கோ பிரசவம் பார்க்கணும்னு கூட்டிட்டு வந்தாங்க. யாருக்கு ஐயா?
பிரசவம் அது இதுன்னு பசங்க தப்பா சொல்லிருப்பாங்க. ஒரு பொண்ணுடைய கருவை கலைக்கணும், அவ்வளவுதான்.
மன்னிக்கணும் தம்பி, வயசுல இருக்க குழந்தைய காப்பாத்தத்தான் நான் மருத்துவம் கத்துக்கிட்டேன். கருவுல இருக்க குழந்தைய அழிக்கிற பாவத்தை இது வரைக்கும் நான் செஞ்சதும் இல்ல, இனிமே செய்யவும் மாட்டேன். நான் வர்றேன்.
நில்லு தாயம்மா, மக்கள் தேர்ந்தெடுக்கிற ஆட்சியே கலைச்சிடுறாங்க, கருவை கலைக்கிறது ரொம்ப சுலபம்ல. பொண்ணு யாருன்னு பார்த்துட்டு போயேன்.
ஐயோ, அடி சண்டாளி, அடி பாவி, அடி பாவி, என் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டியே, என் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டியே. அம்மான்னு கூப்பிடாத, என்ன அம்மான்னு கூப்பிடாத. உன்னை பொண்ணா பெத்ததுக்காக நான் வெட்கப்படுறேன். ஒரு வயசு பொண்ணு எதை இழக்க கூடாதோ அதை இழந்துட்டு வந்து இப்படி நிக்கிறியே. மூணு மாசமா மூடி மறைச்சி என் தலையில நெருப்பள்ளி கொட்டிட்டியே. அடி பாவி, என் வயிற்ற நெருப்பள்ளி கொட்டிட்டியே பாவி.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாருமா, அதை நம்பிதாமா நான் ஏமாந்துட்டேன்.
ஐயோ, அரை வயிற்று கஞ்சியா இருந்தாலும் மானத்தோட குடிச்சுக்கிட்டு இருந்தேனே.
என் மானத்தை வாங்கிட்டே, என் மானத்தை வாங்கிட்டே.
உங்க உள்நாட்டு குழப்பத்தை முதல்ல நிறுத்துங்க. இப்படி தாயும் மகளும் கண்ணீர் விட்டு இருந்தா போதாது. நான் ஏற்கனவே ரெண்டு குழந்தைக்கு தகப்ப. இவளை கல்யாணம் பண்ணிக்க சொன்னா எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அவ கருவை கலைச்சிரு முதல்ல.
அட சண்டாளா, வளகாப்பு வச்சு வாரிசு தூக்க வேண்டிய இந்த கையால அவ வாரிசையே அழிக்க சொல்றியே, நீ நல்லா இருப்பியாடா பாவி?
பாவின்னு சொல்லாத. இது மாதிரி பாவத்தை செஞ்சுட்டு அவன் பரமாத்மான்னு வாழ்ந்துட்டு இருக்கான். உன் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் சொல்றதை செஞ்சுட்டு நீ பாவி ஆயிக்க. வேணாலும் அவளை வப்பாட்டி வச்சுக்கிற.
பாத்தியா பாத்தியா, கல்யாணம் பண்ணிக்குவான்னு சொன்னியே, உன்னை வப்பாட்டியா வச்சுக்கிறானா? இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு நான் என்ன உசுரோட இருக்கிறேனே. ஐயோ, இதை கேட்டுக்கிட்டு நான் என்ன உசுரோட இருக்கிறேனே. கடவுளே கடவுளே. வள்ளி!
ஐயோ.
சொல்லுப்பா, இப்ப சொல்லுப்பா. பொண்ணை கொடுத்தவங்க வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்கலாம், பொண்ணை கெடுத்தவன் வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்கலாமா? அதனாலதான்ப்பா நீ அந்த பொண்ணு மஞ்சளாவை மறந்துடுன்னு நான் சொன்னேன். ஆனா எப்ப அவ செத்துட்டான்னு தெரிஞ்ச உடனே நீ விஷத்தை குடிச்சியோ அப்பவே நீ அவன் மேல உசிரியே வச்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆமாப்பா, இனிமே உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. நமக்கு துரோகம் செஞ்ச அந்த மயில்சாமி கவுண்டரை தலகுனிய வைக்கணும்னா நீ அந்த மஞ்சுளாவை தான் கட்டிக்கணும். அவதான் நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும், நீ அவன் வீட்டுக்கு மருமகனா போகணும். ஆமாப்பா, ஆமா. இதை எப்படி நடத்துறதுன்னு எனக்கு தெரியும்.